எல்லாருக்கும் வணக்கம். Marghazhi 28ஆம் நாள், Thirupavai pasuram 28. கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம், அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலத்து உன்தன்மை பிறவிப் பெருந்தனை புண்ணியம் யாம் உடையோம், குறைவொன்றுமில்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது, அறியாத பிள்ளைகளாம் அன்பினால் உன்தன்னை சிறு பேரழைத்தனவும் சீறி அருளாதே, இறைவா நீ தாராய் பறையேலோ ரெம்பாவாய். அதாவது ஒரு பூஜை நிறைவுக்கு வரும்போதோ, ஒரு விரதம் நிறைவுக்கு வரும்போதோ, ஒரு மீட்டிங் கூட முடிகிற சமயத்தில் நம்ம என்ன சொல்லுவோம், நாங்கள் என்ன தவறு பண்ணியிருந்தாலும் எங்களை மன்னிச்சிருங்க, சாரி ஃபார் ஏதாவது இன்கன்வீனியன்ஸ் எதுவும் நடந்திருந்தா அப்படின்னு நாம் சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு பாசுரம் தான் இந்த பாசுரம். ஆல்மோஸ்ட் நம்ம திருப்பாவையோட எண்டுக்கு வந்துட்டோம். இன்னும் இரண்டே பாசுரம் தான். இந்த 28வது பாசுரத்தில் ஆண்டாள் அந்த மாதிரி அவங்கள நாங்கள் எதுவும் தெரிந்தும் தெரியாமலும் நாங்கள் எந்த தவறு செஞ்சிருந்தாலும் மன்னித்திடுங்க. கறவைகள் பின் சென்று, நாங்கள் ஆயர்குலத்து சிறுமிகள், வெறும் இந்த பசுக்களோட கன்றுகளோட இப்படியே இருக்கும் நாங்கள் அதுங்களோடையே போய் அதுங்களுடைய உணவு ஏதோ அதோடையே அதுங்களுக்கு உணவு கொடுத்துக்கிட்டு நாங்களும் அதோடையே சேர்ந்து சாப்பிட்டு அப்படியே இருக்கிற நாங்கள், எங்களுக்கு பெருசாக அறிவெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் கிடையாது கிருஷ்ணா. ஆனால் நாங்கள் ரொம்ப பாக்கியசாலி. பிறவி பெருந்தனை புண்ணியம். எந்த விதத்தில் நாங்கள் பாக்கியசாலினா, நீ இருக்கிற இந்த ஆயர்பாடியிலேயே நாங்கள் உன் கூட இருக்கோம் இல்லையா? நீ சாப்பிட்ற இதே பால் தயிர் வெண்ணெய் இதையெல்லாம் நாங்களும் சாப்பிட்டுக்கிட்டு அதே யமுனையில் குளிச்சுட்டு அதே மாதிரி அந்த யமுனா நதிக்கரையில் விளையாடிக்கிட்டு உன் கூடவே இருக்கோம் இல்லையா? இதை விட புண்ணியம் எங்களுக்கு என்ன வேணும் கிருஷ்ணா அப்படின்னு ஆண்டாள் சொல்கிறாங்க. இப்போது நமக்கெல்லாம் ஒரு சின்ன சில்லியாக ஒரு ஹேபிட் உண்டு. நமக்கு யாராவது ஒரு விஐபியை தெரியும், ஒரு ஆக்டரை தெரியும் அப்படின்னா உடனே நம்ம என்ன சொல்லுவோம், அவரை வந்து எனக்கு முன்னாடியே தெரியும், அந்த ஆக்டர் வந்து எங்கள் வீட்டுக்கு மாடியில் தான் குடியிருந்தார், இவங்க ஒரு மினிஸ்டராக இருக்கிறவங்களும் எங்களுக்கு ஏற்கனவே பழக்கப்பட்டவங்க அப்படின்னு கொஞ்சம் சிறுபிள்ளைத்தனமாக நமக்கு தெரியுங்கிறத ஒரு பந்தா காட்டிக்கிற பழக்கம் எல்லாருக்குமே உண்டு. அப்போது அந்த பரமாத்மா, அந்த பேரருள், அவரே அந்த இறைவன் எல்லாமும் ஆனவரே இவங்களோட சேர்ந்து அந்த ஆயர்பாடியில் இருந்திருக்கார். அப்போது இவங்களுக்கு எவ்வளவு புண்ணியம் பண்ணியவங்க இவங்க அப்படிங்கிறத ஆண்டாள் இங்கே ரொம்ப அழகாக குறிப்பிடுறாங்க. குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா, நாங்கள் என்ன தவறு செஞ்சிருந்தாலும் எங்களை மன்னித்து விடு கோவிந்தா. கோவிந்தாங்கிற நாமம் இன்றைக்கும் உச்சரிக்கப்பட்டிருக்கு. அதனால் அழகான கோவிந்தர் கோலம், திருப்பதி பெருமாள் கோலம் வரைஞ்சிருக்கேன். இந்த வீடியோட எண்டில் அந்த கிளிப்பை நம்ம பார்க்கலாம். அறியாத பிள்ளைகளாம் அன்பினால் உன் தன்னை, நாங்கள் சின்ன குழந்தை மாதிரி ஏதாவது தவறு செஞ்சிருந்தோம், சிறு பேர் அழைத்தின உன்னை நீ வா போன்னு நாங்கள் கூப்பிட்டுருந்தாலோ, சின்ன சின்ன தவறுகள் பண்ணியிருந்தாலோ எங்ககிட்ட எந்த கோபமும் இல்லாமல் எங்களை நீ அப்படியே ஏற்றுக்கணும், பறையே எங்களுக்கு அருள் கிருஷ்ணா அப்படின்னு கேட்குற ஒரு அழகான பாசுரம் தான் இது. இன்னைக்கு கோவிந்தா அப்படிங்கிற நாமம் அப்படிங்கிறதுனால கோவிந்தா விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். கறவைகள் அப்படிங்கிறதுனால சுற்றிலும் நிறைய பசுக்கள், கிருஷ்ணர் பசுவோடு இருக்கார்.
இந்த விளக்குக்கு சுற்றி அழகாக சம்மங்கி மாலை தொடுத்து அதையும் ரொம்ப அழகாக போட்டு வச்சுருக்கேன். பசுக்கள் இந்த கறவை அப்படிங்கிறது நிறைய இடங்கள்ல இந்த திருப்பாவையில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இன்றைய திவ்ய தேசம் இந்த பசுக்களை பற்றி மீண்டும் மீண்டும் வந்ததுனால விருந்தாவனம் அப்படிங்கிற நாம் எடுத்துக்கலாம். மற்றபடி என்டையர் திருப்பாவையிலையும் பல இடங்கள்ல ஆண்டாள் பசுக்களை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. அது ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் அப்படின்னு நாம் எடுத்துக்கலாம். அவங்களுக்கு பக்தி யோகம், கர்ம யோகம், ஞான யோகம் இதெல்லாம் தெரியலைன்னா கூட எங்களை மன்னிச்சு அப்படியே நாங்கள் என்னவா இருக்கோமோ நாங்கள் அப்படியே உங்ககிட்ட சரணாகதி அடைகிறோம்னு சொல்கிறாங்க இல்லையா? அதாவது நமக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும், இப்படி பூஜை பண்ணணும், அப்படி பூஜை பண்ணணும், இப்படி மந்திரங்கள் சொல்லணுங்கிறது இல்லை. எங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ முழுக்க முழுக்க உன்னோட அடி பணியிறோம் அப்படிங்கிற சரண்டரன்ஸை ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கிற ஒரு அற்புதமான பாசுரம் தான் இது. எல்லோரும் கிருஷ்ண பரமாத்மா ஆண்டாள் இவங்களுடைய நல்ல ஆசைகளை பெற்று எப்போதும் நல்ல சந்தோஷத்தோட, மகிழ்ச்சியோட, உடல் ஆரோக்கியத்தோட, குடும்ப ஒற்றுமையோட, நல்ல ஒழுக்கத்தோட எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் எனது அன்னை மீனாட்சியை இரு கை கூப்பி கேட்டுக்கிறேன். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். இந்த மாலை வந்து ஒத்த ஒத்த சாமங்கியில் இன்றைக்கி நான் பின்னினது. அதாவது இந்த சாமங்கியில் மட்டும், அதாவது சாமந்தி பூவில் மட்டும் கொஞ்சம் இந்த காம்பு அடிக்கடி பிஞ்சு போயிடுது இல்லையா, இதை ஒரு சின்னதாக ஒரு மாலை மாதிரி ஒரு யூடியூப் வீடியோவில் பார்த்து தான் இதை பண்ணேன். ரொம்ப அழகாக வந்தது. நான் அப்புறமா இதை எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஷார்ட்ஸ் நான் ஆட் பண்ணுறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாகவும் இருந்தது. ஸோ அந்த எந்த ஸ்டாச்சுவில் போட்டாலும் கீழே விழாமல் ரொம்ப நீட்டாக நிற்கிறது மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது. இது கிருஷ்ணருக்கு எப்போதும் போல் துளசி மாலை அணியப்பட்டிருக்கு, அதையும் நீங்கள் பாருங்கள். இந்த சம்மங்கி மாலை ஸ்ட்ரிங்கிங் பற்றி சில பேர் கேட்டிருந்தீங்க. இதுக்கான வீடியோஸும் மார்கழியெல்லாம் முடியட்டும், அப்புறமா இந்த பூக்களை எப்படி தொடுக்கிறதுங்கிறது சின்ன சின்ன ஷார்ட்ஸாக நான் உங்களுக்கு ஃப்யூச்சரில் வர வீடியோஸில் நான் கண்டிப்பாக இன்ஸ்டாலேயும் ஆட் பண்ணுறேன், யூடியூப்லேயும் நான் கண்டிப்பாக ஆட் பண்ணுறேன். நாளை காலையில் உங்களுக்கு 29வது பாசுர விளக்கமும், நாளை மாலை ஆண்டாள் திருக்கல்யாண வைபவம் எங்கள் வீட்டில் நடைபெற போகுது. அதோட காட்சியும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோவாக ஆட் பண்ணுறேன். இந்த மார்கழி முழுவதும் என் கூட சேர்ந்து பயணித்து இந்த திருப்பாவையை ரொம்ப ரசித்து எல்லோரும் கேட்டமைக்கு ரொம்ப நன்றி. இது இன்றைய கோலம் பெருமாள் வரைஞ்சிருக்கேன். குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா அப்படிங்கிற கோவிந்தா நாமத்துக்காக இந்த கோலம் ஆண்டாள் கிளி ரூபத்தில் இருக்காங்க. விளக்குகள் சுற்றிலும் ஏற்ற வச்சுருக்கேன், எல்லாத்தையும் பாருங்கள். Thank you so much for வாட்சிங். பாய்.